மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தினமும் நீங்கள் தயிர் சாப்பிடுவீங்களா? அது உங்கள் உடலுக்கு நல்லது என்று நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? உண்மையை சொல்கிறேன், தயிர் சாப்பிடும் முறையில் சிறிய தவறு இருந்தாலும் கூட அது உங்கள் உயிருக்கே ஆபத்தை ஏற்படுத்தக்கூடும். அதாவது சில உணவுகளுடன் சேர்த்து தயிரை சாப்பிடும் பொழுது நம்ம உடலுக்கு அது விஷமாக மாறும் சக்தி கொண்டது. ஸோ தயிரை கரெக்டான முறையில் நம்ம எடுத்துக்கிறணும். அது எந்த நேரத்தில் எடுத்துக்கிறணும், எப்படி எடுத்துக்கிறணும், எந்த உணவுகளோடு எடுக்கணும், எந்த உணவுகளோடு எடுக்கக்கூடாது, யாரெல்லாம் சாப்பிடலாம் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். தயிர் எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு உணவு. அதாவது சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தயிர்னாவே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனால் தயிரில் அவ்வளவு நன்மைகள் இருக்குது. தயிர் ஒரு இயற்கையான பாக்டீரியா கலந்த ஒரு உணவு. இதில் ப்ரோபயாட்டிக்ஸ் சொல்லக்கூடிய பாக்டீரியாஸ் அதிக அளவில் இருக்குது. இது நம்மளுக்கு செரிமானத்திற்கு உதவி செய்யும். வித்தியாசமான வகைகளில் இப்போ நிறையா தயிர் பிராண்டட்ஸ் இருக்குது. அதாவது சாதா தயிர், தயிர் பால், வடை தயிர், இந்த மாதிரி நிறையா இருக்குது. ஆனால் இது யாரெல்லாம் சாப்பிடணும், எப்பொழுது சாப்பிடணும், எப்படியெல்லாம் சாப்பிடணுங்கிறது. தயிரின் பக்க விளைவு இது யாருக்கெல்லாம் ஆபத்தை ஏற்படுத்தும்னா லாக்டோஸ் இன்ட்ரான்ஸ். லாக்டோஸ் இன்ட்ரான்ஸ்னால் என்னென்னா பால் சார்ந்த பொருட்கள், பாலில் தயாரிக்கக்கூடிய சில தயிர், மோர், மற்ற இதெல்லாம் சாப்பிடும்போது அவங்களுக்கு அது செரிக்க முடியாத ஒரு நிலை ஏற்படும். இயற்கையாகவே அவங்களுக்கு அதை செரிமானம் பண்ணக்கூடிய என்சைம் கம்மியாக இருக்கும். இதனால அவங்க அப்படி சாப்பிடும்பொழுது அவங்களுக்கு வயிற்று வலி, வாந்தி, மந்தமாதல், இது மாதிரி ஆபத்து அவங்களுக்கு ஏற்படும். ஸோ அவங்க இதை எடுத்துக்கிறத நீங்கள் தவிர்க்கணும். அடுத்து சளி காய்ச்சல் பிரச்சனை இருக்கிறவங்க இதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். ஏன்னா இதில் குளிர்தன்மை கொண்டது தயிர். அதனால் சளி இருக்கும்போது நம்ம சாப்பிட்டோம்னா சளியை அதிகரிக்க செய்யும். மூக்கு, தொண்டை மற்றும் ஆஸ்மா உள்ளவங்களும் இதை நம்ம எடுக்கக்கூடாது. இதுவும் பிரச்சனையை ஏற்படுத்தும். அடுத்து இரவில் தயிர் சாப்பிட்றது ரொம்பவும் ஆபத்து. இரவில் செரிமானத்தை மந்தமாக்கும். இது சளி மற்றும் இரவு உதிர பிரச்சனையை இது ஏற்படுத்தும். அடுத்து பழைய தயிர். பழைய தயிர்னா என்னென்னா, இப்போ நம்ம ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தயிர் வச்சுருந்துருப்போம். இப்போ வீட்டிலே செய்கிறோன்னு சொல்லி பாலை காய்ச்சி அந்த 2 முன்னாடிக்கு முன்னாடி வச்ச தயிரே நம்ம ஊற்றி திருப்பி பண்ணுவோம். அந்த பழைய தயிரை நம்ம திருப்பி நம்ம யூஸ் பண்ணும்போது அதிகமான ஒரு ஸ்மெல்லும் வரும், பாக்டீரியாவும் அதிகரிக்கும். ஸோ இதனால நம்மளுக்கு வயிற்றுப்போக்கு, அமிலம், அலர்ஜி இதெல்லாம் ஏற்படும். ஸோ நீங்கள் ஒரு நாள் பேக்கப் வச்சிருந்த தயிரை நீங்கள் ஊற்றி தயிரை ரெடி பண்ணி நீங்கள் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. தயிர் சாப்பிட வேண்டிய சரியான நேரம் என்னென்னா காலையில் இல்லைன்னா மதிய உணவு கூட நம்ம தயிர் எடுத்துக்கலாம். வெயில் காலங்களில் வெயிலில் வேலை செய்ததுக்கு அப்புறம் தயிரை எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா வெப்பநிலை அதிகமான நாட்களில் தயிரை எடுத்துக்கிறது நம்மளுடைய பாடியில் வெப்பத்தை அது கம்மி பண்ணும். இரவு நேரங்களில் நம்ம முற்றிலும் தவிர்க்கணும். முக்கியமாக குளிர்காலங்களில் நம்ம முக்கியமாக தவிர்க்கணும்.
தயிர் சாப்பிடும் சரியான முறை: தயிரை பச்சை மிளகாவோட சேர்த்து சாப்பிட்லாம். இல்லை தயிரில் வந்து ஜீரகம் போட்டு அதை தாளித்து நம்ம சேர்த்து சாப்பிட்லாம். இல்லைனா தயிர் ப்ளஸ் தேன் இதை மிக்ஸ் பண்ணி நம்ம லெசி அப்படின்னு சொல்லுவோம்ல, அது கூட நம்ம தயிரில் எடுத்து சாப்பிட்லாம். இல்லைனா தயிர் சாதம் நம்ம மத்தியான நேரத்தில் சாப்பிட்றது ரொம்ப சிறந்தது. ஆனால் தயிருடன் சில பொருட்களை சேர்க்கவே கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தோம்ல, அதாவது நான்வெஜ், மீன், மாமிசம் இது எல்லாமே செரிமானத்துக்கு ஒரு சிக்கலை வைக்கக்கூடியது. ஏன்னா வெகு வேகமாக செரிமானத்தை வந்து செரிக்க செய்யாமல் ஸ்லோவாக்கிறோம். ஸோ வந்து தயிரை வந்து நம்ம மீனோடையோ இல்லை மற்ற கறி மற்ற நான்வெஜ்ஜு கூடயோ நம்ம சேர்த்து சாப்பிடக்கூடாது. தனித்தனியாக சாப்பிடலாம், ஆனால் ரெண்டையும் ஒன்றா மிக்ஸாக சேர்த்து சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி தயிருடன் பழங்கள், சில பேர் வந்து தயிரோடு பழங்களெல்லாம் கட் பண்ணி போட்டு சாலட் மாதிரி பண்ணி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி சாப்பிடக்கூடாது. ஏன்னா பலருக்கு அது வந்து ஒவ்வாமையை ஏற்படுத்தும். இது வந்து ஒரு சிலர் பேருக்கு வந்து செட் ஆகும், ஆனால் பல பேருக்கு வந்து அது பிரச்சனையை வந்து உண்டாக்கும். ஸோ வந்து இதெல்லாம் நீங்கள் தவிர்க்கணும். யாரெல்லாம் தயிர் சாப்பிடக்கூடாதுன்னா அதிகமாக சளி பிடிக்கக்கூடிய குழந்தைகள், முக்கியமாக அடிக்கடி சில குழந்தைகளுக்கெல்லாம் சளி பிடிச்சிட்டே இருக்கும். அந்த குழந்தைகள் வந்து தயிர் சாப்பிடவே கூடாது. அதே மாதிரி கர்ப்பிணி பெண்கள் குளிர்காலங்கள் தொடங்கி விட்டாலே நீங்கள் தயிரை வந்து சாப்பிடவே கூடாது. வயதானவர்கள் முக்கியமாக இரவு நேரங்களில் வந்து தயிரை வந்து கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். ஆஸ்துமா, அலர்ஜி, சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க தயிரை வந்து எடுக்கவே கூடாது. அப்படி உங்களுக்கு எடுக்க வேண்டும் என்றால் நீங்கள் மருத்துவரிடம் ஆலோசனை கேட்டு நீங்கள் எடுக்கலாம். தயிருடைய நன்மைகள், அதாவது நம்ம சரியான முறையில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா தயிர் வந்து அவ்வளவு நன்மைகளை நம்மளுக்கு கொடுக்கும். ஏன்னா அதில் வந்து ப்ரோபயாட்டிக்னு சொல்லக்கூடிய நல்ல பாக்டீரியாஸ் வந்து இருக்குது. அது நம்மளுடைய குடலுக்கு நன்மைகளை வந்து செய்யக்கூடியது. இது வந்து அது மாதிரி ஹெல்த்தி ஸ்கின்னை வந்து நம்மளுக்கு மெயின்டைன் பண்ணுறதுக்கு நம்ம தயிர் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஹேர் பேக்காகவும் யூஸ் பண்ணலாம், ஃபேஸ் பேக்காகவும் யூஸ் பண்ணலாம் தயிரை. அதே மாதிரி நம்ம உடம்புல உள்ள உஷ்ணத்தை வந்து குறைக்கிறதுக்கு தயிர் பயன்படுது. அதே மாதிரி வெயிட் லாஸ் பண்ணுறவங்க வந்து தயிரை வந்து நம்ம வந்து ஒரு சூப்பர் உணவாக வந்து நம்ம எடுத்துக்கிறலாம். இது வந்து கொலஸ்ட்ராலையும் கட்டுப்படுத்தும். நம்ம கரெக்டான முறையில் தயிரை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்ம உடலுக்கு வந்து நன்மைகளை கொடுக்கும். ஸோ கரெக்டான முறையில் வந்து நம்ம எடுத்துக்கிறதுல நம்ம ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். தயிர் ஒரு அருமையான உணவாக இருக்கலாம், ஆனால் சரியான முறையில் நம்ம சாப்பிடலைன்னா அது உங்கள் உயிருக்கே ஆபத்தாக மாறும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.